நீங்காயங்க <laughs> <laughs>

சாப்பிடுமா <laughs> <laughs> <coughs> <coughs>

எங்க வச்சு போயிட்டாங்களே ஐயோ என்ன பதில் சொல்லுவேன் ஐயோ கைகள்

அப்பா வாடை தூ நல்லதா நீ நம்ம காலைய மணிக்கு கவர்ன்மெண்ட் வாச்சி போயிடு டான் போட்டு வார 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 வாரமா செக் பண்ணியர் ஆமா கொஞ்சம் பொம்பள கொஞ்சம் ஒன்னு நித்தாற என்ன கவர்மெண்ட்ல நிறைய துடி தராங்க இவ துடி வாங்கி மதுடு கேட்டா நான் இதெல்லாம் சொல்ற வாந்தி ஏத்திட்டு வாந்தே எத்தனை மாசமாகத்து வாந்தே வேறنا சாப்பாடு தெறல போற தெறنا இதுமா நீ துணியே நான் தெறناய் எங்க மாவுக்கு பம்பு

வாடா குண்டாடுறாங்க அந்த டெம்புலாம் குடு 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 ஓடியாறா அட இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமா கூபுறாங்க அட சப்ப அட பீக அட கருவாடு அட ஓலவாளே அட வால்டிபு அட லஜரே ফুটবলே 얘네 இது ফুটবল அபடி انا கேவலமா கூபுறாங்க அப்படி கூபுறாங்க நம்ம பால் குடிச்சானே ஆல்லல்ல கொய்ကုန်ுறானே அரே பால் குடிச்சனே நான் பக்கியா போட்டேனே அவளோ போர்க்கல்டா

நான் பண்ண மேலே போட்டான் இன்னைக்கு பாலுக்கு பிறகு சொல்லிட்டு நான் எழுதி சேர்த்த நீக்கிட்டு போய் பார்த்தா ஆ எங்கள் அப்பா சேர்த்து போட்டுருக்குறான் ஏன் என்னாச்சு எங்கள் அண்ணன் பிடிக்கவே பால் இருக்கிற தவிர அவன் குடிச்சிட்டு இருக்கிறான் என்ன சொல்லுவான் சரி உனக்கு வெக்கமா இல்லை என்ன பண்ணுறது சொல்லுங்க என்ன பண்ணுறது

பேசாமலே இருக்கடோ நானு ஆமா நான் பேசாம தான் இருக்க போறேன் என்ன பார்க்க போறேன் ஒன்னும் பார்க்கல முந்தானி என்ன ஒரு தூங்கி போய் பார்த்தா ஏய் இது பேசன்ற இந்த முந்தானி பேசனா போ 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 எப்போ ஒரு வாரத்தை எல்லாரும் ஆ

நான் என் மண்டாடி கூப்பிடுங்க உன் மண்டாடி உங்க வீட்டுல போயிட்டு பகத்தில் தாங்க உங்களுக்கு அதனால அரண்மனையில இருந்து பாரு நாளைக்கு கூப்பிடுப்பாரு

मगज के बात पड़ गया